எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
Tamil மக்களுடைய எதிர்காலத்தை ஒரு சிறப்பான எதிர்காலமாக மாற்றக்கூடிய கட்சி என்றதை 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வரும் பொழுது மக்கள் அதிகளவாக உணர்ந்திருக்கிறார்கள். நாடு முழுவதும் அனுர இருந்த பொழுது மட்டக்களப்பு மாத்திரம் இலங்கை தமிழரசு கட்சியோடு இருந்தது என்றதை 2024ஆம் ஆண்டு அந்த இலங்கை வரைவு படத்தை பார்க்கும் பொழுது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். இதை பார்த்து அரசாங்கம் பெரும் அச்சத்துக்கு மத்தியில் இருக்கிறார்கள். இந்த பிரதேசத்துக்கு கடந்த காலத்திலே NPPக்கு ஒரு அமைப்பாளர் என்ற ஒருவரை நியமித்திருந்தார்கள். உங்களுக்கும் நீங்களும் அறிந்திருப்பீர்கள். NPP அமைப்பாளர் என்ற ஒருவர், ஒரு நபர் இந்த பிரதேசத்தில் இருக்கும் பாடசாலைகளுக்கு செல்வது, இந்த பிரதேசத்தில் இருக்கும் வைத்தியசாலைக்குள்ளே போவது, இந்த பிரதேசத்தில் இருக்கும் பிரதேச சபைக்குள்ளே போறது, இந்த பிரதேசத்தில் இருக்கும் போலீஸ் நிலையத்துக்குள்ளே போறது, இப்படியெல்லாம் சென்று இந்த பிரதேசத்திலே NPP இல்லாட்டி JVP நாங்கள் தான் ஆளுங்கட்சி, நாங்கள் தான் இந்த பிரதேசத்தில் அனைத்து விடயங்களை தீர்மானிக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லி ஒரு சில வாரங்கள் அட்டகாசம் செய்திருந்தார். இறுதியாக இந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்களால் அடியும் வாங்கி வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டு கடைசியில் NPPயாலே அவரை துரத்தி விட்டார்கள் இந்த பிரதேசத்தை விட்டு. ஏனென்றால் அவர்கள் உணர்ந்து விட்டார்கள், இந்த பிரதேசத்தில் இருந்து இந்த பிரதேசத்திலே தங்களுடைய கட்சிக்கு எந்த ஆதரவும் வரப்போவதில்லை என்றதை உணர்ந்து விட்டார்கள். உங்களுக்கு தெரியும், ஒரு பாதை ஒன்றை இறக்குமதி செய்து அந்த பாதையை இந்த பிரதேசத்தை கொண்டு வருவதுன்னு சொன்னால் எவ்வளோ காலம் எடுக்கும், எவ்வளோ காலம் எடுக்கும் என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் தாங்கள் தான் இந்த பாதையை கொண்டு வந்தோம் என்று சொல்லி தேர்தல் சட்டங்களை மீறி NPPயுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அன்று சென்றிருக்கின்றார். இதெல்லாம் எங்களுடைய மக்களை ஏமாத்தும் வகையான சில விடயங்களாகவே நாங்கள் பார்க்கின்றோம். அப்ப இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை கூட எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி எங்களுடைய மக்கள் அனைவரும் அணி அணியாக திரண்டு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சின்னத்துக்கு நேரே ஒரு புள்ளடி போடுறதின் ஊடாக எங்களுடைய கரங்களை இன்னும் நீங்கள் ஒரு பலப்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை உங்களுக்கு இந்த இறைவன் தந்திருக்கிறார். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும். நல்ல காலம் வடக்கு கிழக்கில் இருக்கும் தமிழ் மக்கள் எங்களுடைய கட்சிகளுக்கு வாக்களித்தார்கள், எங்களுடைய கட்சிக்கு வாக்களித்தார்கள். என்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை அரசாங்க தரப்பால் சந்தித்த பொழுது அரசாங்க தரப்பால் ஒற்று சிறுபான்மை தமிழ் பேசும் உறுப்பினரை கூட அந்த சந்திப்புகளுக்கு கொண்டு போயிருக்கவில்லை. NPP அரசாங்கத்துக்கு மாத்திரம் தமிழ் மக்கள் வாக்களித்திருந்தால் பாரத பிரதமரை சந்திக்கிறதுக்கு எங்களுக்கும் சில நேரம் சந்தர்ப்பம் கிடைத்திருக்காது. என்றால் எங்களுடைய பிரதிகள் இல்லாவிட்டிருந்தால், NPP அரசாங்கத்துக்கு மாத்திரம் வாக்களித்திருந்தால் அனைத்து சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அழைத்து சென்று பிரதமரை சந்தித்திருப்பார்கள். பாரத பிரதமர் நினைத்திருப்பார் இந்த நாட்டிலே சிங்கள மக்கள் மட்டும்தான் வாழ்றார்கள் என்று சொல்லி. ஆனால் NPP அரசாங்கத்தினால் பாரத பிரதமரை சந்திக்க போகும் பொழுது ஒரு தமிழ் பேசும் சகோதரனை கூட அழைத்து போகவில்லை என்றது இந்த மக்கள் உணர வேண்டும். இந்த நாட்டிலே புரையோடி போயிருக்கும் தேசிய இன பிரச்சனைக்கான தீர்வு காணுவதை பற்றி ஒரு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டு ஒரு சமஷ்டி அடிப்படையிலே தீர்வு வேணும் என்றதை பாரத பிரதமரிடம் எங்களுடைய கட்சியின் சார்பில் சொல்லியிருந்தோம். அந்த வகையிலே எங்களுடைய மக்களுக்கு, இதிலே மட்டக்களப்பு மக்களுக்கு நாங்கள் புதிதாக சொல்ல தேவையில்லை, அதிலே மண்முனை தென்னிருப்பேட்டு பகுதியில் இருக்கிற மக்களுக்கு சொல்ல தேவையில்லை. அதிகமான மக்கள் எப்படியும் வாக்களிக்க போறது இலங்கை தமிழரசு கட்சிக்கு தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை, எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இந்த பிரதேசத்திலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு போட்டியான ஒரு கட்சியே இல்லை. இம்முறை எங்களுடைய பிரதேசத்திலே அதிகளவான வாக்குகளை போட்டு இலங்கை தமிழரசு கட்சி இந்த பிரதேச சபையை கைப்பற்றியிருக்கின்றது. ஏனைய கட்சியினுடைய வேட்பாளர்கள் தோல்வி அடைந்து விட்டார்கள் என்ற செய்தி மாத்திரம்தான் மே மாதம் 6ஆம் தேதி 7ஆம் தேதி என்னுடைய காதுக்கு வர வேண்டும். தமிழ் தரப்பை பார்த்து எதிர்கட்சியை பார்த்து சொல்லுவார்கள். எங்களிடம் சொல்லும் பொழுது நாங்கள் சொல்லுவோம், நீங்கள் ஜனாதிபதி தேர்தலிலும் NPPயை தோற்கடித்தோம், பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் மட்டக்களப்பில் உங்களை தோற்கடித்தோம் என்றதை நாங்கள் மிக கம்பீரமாக சொல்றவர்கள், எங்களுடைய மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் இந்த தேர்தல் முடிவுக்கு வந்த பிறகு நாங்கள் மூன்றாவது முறையாகவும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே மக்கள் உங்களை தோற்க வைத்திருக்கிறார்கள். தயவு செய்து இந்த மாவட்டத்தை தயவு செய்து நீங்கள் எங்களுடைய கையிலே தாங்கள் வடக்கு கிழக்குடைய அபிவிருத்தியையும் வடக்கு கிழக்குடைய நிர்வாகத்தையும் தமிழ் மக்களுடைய கையிலே தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளாகிய தமிழரசு கட்சியுடைய தாருங்கள் என்ற செய்தியை சொல்வதற்காகத்தான் அவர் சொல்லியிருந்தார்.